ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி ஒன்றாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர் தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டுதோறும் டிசம்பரில் திருக்குறள் வாரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஆண்டுதோறும் டிசம்பர் கடைசி வாரம் குறள் வாரமாக கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லி முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது உயர்கல்வி நிறுவனங்களுக்கு திருக்குறள் தொடர்பான கலை இலக்கிய அறிவுசார் போட்டி மற்றும் கருத்தரங்கு நடத்தப்படும் எனவும் தெரிவித்திருக்காரு. திருக்குறள் ஓலைச்சுவடிகள் புத்தகம், மின் நூலகம், திருக்குறள் சிலை பற்றிய புகைப்பட கண்காட்சிகள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? தமிழர்களின் உலக அடையாளமாக திருக்குறள் இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் திருக்குறள் அதிகாரங்களை குறிக்கும் வகையில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்ட திரு திருவள்ளுவர் சிலை இருக்கு. அதில் அறத்துப்பால் அதிகாரங்களை குறிக்கும் வகையில் முப்பத்தெட்டு அடி பீடமும் அறம் என்ற பீடத்தின் பொருள் பொருளும் இன்பமும் தொண்ணூத்தி ஐந்து அதிகாரங்களின் சிலையாக இருக்கிறது. எழுபது டன் எடை கொண்ட இந்த சிலை மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கற்கள் இருக்கின்றன. அதாவது திருவள்ளுவர் சிலையில் இருக்கக்கூடிய அமைப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா மலரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் இல்லையா? அதை குன்றங்குடி பொன்னம்பலம் அடிகளார் உடன் அரசு துறை முதன்மைச் செயலாளர் கா கார்த்திகேயன், அமைச்சர்கள் ஆ ராஜேந்திரன், தங்கம் தென்னரசு, கவிஞர் வைரமுத்து, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் துரைமுருகன், இ பெரியசாமி, ஏவா வேலு, மூ மூ பெ சாமிநாதன், தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம், குமரி மாவட்டத்தின் ஆட்சியர் ஆட்சியர் ரா அழகுமீனா ஆகியோரெல்லாம் பங்கேற்றாங்க. ஓகே, பேரறிவின் சிலை, அதாவது திருவள்ளுவர் சிலையை வச்சு இன்னைக்கு ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்துருச்சு. யார் எழுதியிருந்தா அப்படின்னா ஆர் பாலகிருஷ்ணன், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு பண்பாட்டின் பயணம், சிந்து முதல் வைகை வரை உள்ளிட்ட நூல்களின் ஆசிரியர் அவர் தான். சரிங்களா? அவர் தான் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு. அதில் வரலாற்று சிறப்பு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழில் எழுதப்பட்ட உலக இலக்கியம் பொது யுகத்தின் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முடிந்து அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு உலகை அடியெடுத்து வைக்கும் மிக முக்கியமான மைல்கல் நாள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரம். மூன்று கடல்கள் சந்திக்கும் முன்வாசல் போன்ற நீர்முற்றத்தில் திருவள்ளுவர் சிலை இடமும் நாளும் எப்படி பொருந்தியுள்ளது? அந்த வரலாற்று தருணத்தை இப்போது இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. வெள்ளிவிழா கோலம் அப்படின்னு கொடுத்திருக்காரு. திருவள்ளுவரை திருவள்ளுவருக்கு குமரிமுனையில் சிலை எழுப்புவதற்கான திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் அறிவித்தார். இறுதியில் இரண்டாயிரம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் நாள் சிலை திறந்து திறந்து முடிந்தது. இதற்கிடையில் இருபத்தைந்து ஆண்டுகள் பல அரசியல் நிகழ்ச்சிகள், மாற்றங்கள், அதனால் நேர்ந்த தாமதங்களும் பின்னோக்கி பார்க்கையில் இந்த தாமதம் கூட பொருத்தமானது என்று தோன்றுகிறது. சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பிய குறளோவியம் படைத்த கருணாநிதி தான் திட்டமிட்ட வரலாற்று சிறப்புமிக்க பணியையும் அவரே முடித்து திறந்துள்ளார் என்பது சிறப்பு அல்லவா? அதுவும் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நாளில். சரிங்களா? அப்ப திருவள்ளுவர் சிலை வச்சு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதை பத்தின செய்தி தான் இதுல கொடுத்துருக்காங்க. நல்லாட்சி வாரம் அரசின் சேவைகள் தொடர்பாக மூன்று கோடி விண்ணப்பங்களுக்கு தீர்வு. நல்லாட்சி வாரத்தையொட்டி அரசின் சேவை வளங்கள் மேம்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பொதுமக்களுக்கு சுமார் மூன்று கோடி விண்ணப்பங்கள் மீது தீர்வு காணப்படுகிறது. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பிறந்த நாள் டிசம்பர் இருபத்தி ஐந்தை நல்லாட்சி தினமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் கடைபிடித்து வருகிறோம். வாஜ்பாயோட பிறந்த தினம் வந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சா அதுல இருந்து சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா டிசம்பர் பத்தொன்பதுல இருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் என்ன வாரமாக கொண்டாடுறாங்க அப்படின்னா நல்லாட்சி வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அதுல கிராமங்கள் நோக்கிய நிர்வாகம் என்ற பெயரில் நாடு முழுவதும் பிரச்சாரம் நடத்தப்பட்டது. அரசு நிர்வாகத்தின் அடிப்படையில் அளவிலான எளிதாக்குவதோடு சேவை வளங்களை மேம்படுத்தும் நோக்கில் ஏழுநூறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் இது கடைபிடிக்கப்பட்டு வந்துச்சு. இதுல மூணு கோடி விண்ணப்பங்கள் வந்து தீர்வு காணப்பட்டது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா மத்திய நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொது மக்கள் குறை தீர்ப்பு துறை செயலாளர் வி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானின் லாகூரின் புஞ்ச் மாளிகையில் பகத்சிங் கண்காட்சி அரங்கு திறப்பு. பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாண தலைநகர் லாகூரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க புஞ்ச் மாளிகையில் சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் நினைவு கண்காட்சியை அந்த மாகாண பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளார். இதை திறந்து வச்சது யார் அப்படின்னா அந் மாகாணத்தின் தலைமைச் செயலாளர் ஜஹித் அக்தர் ஜமான் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இந்த கண்காட்சி அரங்கத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா சுதந்திர போராட்டத்தை விளக்கும் வரலாறு, ஆவணப்படங்கள், கடிதங்கள், செய்தித்தாள்கள் மற்றும் பிற நினைவு கட்டுரைகள்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போறது என்னன்னா ஐஎன்எஸ்வி தரிணி என்ற பெண் அதிகாரிகள் கடற்படை தளபதி புகழாரம், இளம் தலைமுறைக்கு ஊக்கமளிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்திய கடற்படை கப்பலான ஐஎன்எஸ்வி தரிணியில் இரு பெண் அதிகாரிகள் உலகை சுற்றி பயணித்து வருவது இளம் தலைமுறைக்கு ஊக்கமளிக்கும் என கடற்படை தலைமை தளபதி யாரு தினேஷ் கே திரிபாதி அவர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தெரிவிச்சிருக்காங்க. நபிகா சாகர் பரிக்ராம் டூ முன்னெடுப்பின் கீழ் ஐஎன்எஸ் தரிணியில் திவ் தில்னா மற்றும் ரூபா ஆகிய இரு பெண் அதிகாரிகள் உலகம் முழுவதையும் பயணித்து வருகின்றனர். கடந்த அக்டோபர் மாதம் கோவாவில் இருந்து தங்கள் பயணத்தை தொடங்கிய இந்த இரு அதிகாரிகளும் உலகில் பல்வேறு நாடுகளில் பயணித்துவிட்டு மீண்டும் கோவாவுக்கு திரும்புவர். அந்த வகையில் முதற்கட்டமாக ஆஸ்திரேலியாவை சென்றடைந்தனர். அந்த நாட்டின் பிரீமேட்டில் நகரில் இருந்து நியூசிலாந்தில் உள்ள லிட் லிட்டல்டன் நகரை நோக்கி கடந்த நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாம் கட்ட பயணத்தை தொடங்கினர் அப்படின்னு சொல்லி தினேஷ் கே திரிபாதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பிரிட்டன் அரசர் சார்லஸின் புத்தாண்டு விருது முப்பது இந்திய வம்சாவளிகள் தேர்வு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பிரிட்டன் அரசர் சார்லஸ் புத்தாண்டு விருதுக்கு சுகாதாரம், கல்வி மற்றும் தன்னார்வ சேவை ஆகிய பல்வேறு துறைகளில் முன்மாதிரியாக விளங்கும் முப்பது இந்திய வம்சாவளிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. புத்தாண்டையொட்டி கடந்த திங்கட்கிழமை இரவு வெளியிடப்பட்ட அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கௌரவ விருது பட்டியலில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இலங்கை மற்றும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரணில் மல்கம் ஜெயவர்தனே, லண்டனின் மேயர் சாதிக் கான் உள்ளிட்டோருக்கு அரசியல் மற்றும் பொது சேவைக்காகவும், சமீபத்திய பொறுப்பில் இருந்து விலகிய இலங் இங்கிலாந்து ஆண்கள் கால்பந்து அணியின் முன்னாள் மேலாளர் கேரட் சவுத் சவுத்கோட்டுக்கு விளையாட்டுத்துறை பங்களிப்புக்கு உயரிய விருதான நைட்ஹுட் விருதும் வழங்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்திய வம்சாவளியை சேர்ந்த சத்வத் கவுர் தியோல் கல்விக்காகவும், சார்லஸ் பிரீத் சிங் தானேவுக்கு சட்டம், ஸ்னோஹோகோம் சுகாதாரம், லீனா நாயர் வர்த்தகம், மயங்கா பிரகாஷ் பொதுத்துறை பொது சேவைக்கும், பூர்ணிமா மூர்த்தி தனுக்கு கல்வி உள்ளிட்ட முப்பது பேருக்கு புத்தாண்டு விருது வந்து தேர்வாகியிருக்காங்க இந்திய வம்சாவளிகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது என்எம்எம்எஸ் கல்வி உதவித்தொகை தேர்வு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது கல்வி உதவித்தொகைக்காக ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்குள்ள வந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய அரசின் தேசிய வரு வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை திட்டம் கீழ் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கான ஆண்டுதோறும் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வில் மூலமாக தமிழகத்தில் ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் உட்பட நாடு முழுவதும் ஒரு லட்சம் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றன. அவர்களின் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதன்படி கல்வியாண்டில் என்எம்எம்எஸ் தேர்வுக்கு பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்தப்பட உள்ளது. இதில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எந்த இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா D G E dot T N dot government dot in என்ற விண்ண இந்த வெப்சைட்டில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீர்மூழ்கி கப்பலை மேம்படுத்த ரூபாய் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒப்புதல் செஞ்சிருக்காங்க. சரிங்களா? இதுல ரெண்டு விதமான விஷயம் பண்ண போறாங்க. என்ன அப்படின்னா டிஆர்டிஓ கூட, அதாவது என்ன அப்படின்னா ஏர் இண்டிபெண்ட் ப்ரொபோசல் அப்படின்னு சொல்லி இண்டிபெண்ட் ப்ரொபோசல் அப்படிங்கிற ஒரு இயந்திரத்தையும் பொருத்த போறாங்க. இது மூலம் இது இது மட்டும் இல்லாம கல்வாரி ரக நீர்மூழ்கி கப்பல்கள்ல எலக்ட்ரானிக் ஹெவி வெயிட்டிங் டார்பிடோவை இணைக்கவும் உள்ளாங்க. சரிங்களா? இது ரெண்டும் எங்க பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மும்பையில் இருக்கக்கூடிய மசகன் கப்பல் கட்டும் தளத்துல ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி செலவுல வந்து ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க இதை பொறுத்துறதுக்கு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சிறு சேமிப்புக்கான திட்டங்களுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. நடப்பாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஜனவரி ஒன்று முதல் மார்ச் முப்பதாம் தேதி வரையிலான காலாண்டில் மூன்று மாதங்களில் இந்த வட்டி விகிதமே தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோனையும் பெண் குழந்தைகள் செல்லும் மகள் சேமிப்பு திட்டம் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக வட்டி விகிதம் தொடரும். மூன்று ஆண்டுகள் நிரந்தர வைப்பு தொகை வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக நீடிக்கும். பொது வருங்கால வைப்பு நிதி ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும். அஞ்சலக சேமிப்பு கணக்கு வட்டி விகிதம் நான்கு சதவீதமாகவும் நூற்றி பதினைந்து மாதங்கள் முதிர்வடையும் கிசான் விகாஸ் நிதி பத்திரம் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கும். தேசிய சேமிப்பு திட்டத்திற்கான வட்டி விகிதம் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக தொடரும். மாதந்தோறும் வட்டி வழங்கப்படும் நிரந்தர வைப்பு தொகை ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக தொடரும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய பசிபிக் பிராந்தியத்தின் எதிர்கால தேவைகள் ஒன்றிணைந்த பணி குவாட் கூட்டமைப்பு உறுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குவாட் கூட்டமைப்பு அதாவது பே பேரிடர் காலத்தில் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக, சரிங்களா? இந்தியா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நான்கு நாடுகளும் சேர்ந்து ஒரு குவாட் அப்படிங்கிற கூட்டமைப்பை ரெண்டாயிரத்தி நாலில் வந்து உருவாக்குனாங்க. அப்போ ஏற்பட்ட பேரிழப்பின் காரணமாக வந்து இது உருவாக்கப்பட்டுச்சு, சரிங்களா? இதுக்கப்புறம் இந்த நாடுகளுக்கிடையான ஒத்துழைப்பு ஏற்பட தொடங்கி இருபது ஆண்டுகள் எட்டியதை அடுத்து ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் செவ்வாய்க்கிழமை கூட்டறிக்கை வந்து வெளியிட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் சுனாமி மற்றும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அப்போதைய பிராந்தியத்தில் உள்ள மக்களின் சேவையற்ற சேவையாற்ற இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான், அமெரிக்கா ஆகிய நாடுகள் ஒருங்கிணைந்தன. தற்போது அந்த நாடுகள் அடங்கிய கூட்டமைப்பு குவாட் என்று அழைக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட பேரிட்டு பேரிடரின் போது நாற்பதாயிரக்கும் மேற்பட்ட அவசர நிலை மீட்பாளர்கள் வந்து பணியில் ஈடுபட்டன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான இருபத்தி நா இருபத்தி நாலு வருஷம் நிறைஞ்சதை அடை சாரி இருபது ஆண்டுகள் அடைந்ததை ஒட்டி இந்த கூட்டமைப்பில் ஒரு கூட்டறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக விண்ணில் ஏவப்பட்ட ரெண்டு விண்கலத்தை வந்து இணைக்கும் பணியை வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னா ஜனவரி ஏழாம் தேதி ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸ் டெக் விண்கலத்தின் ஜனவரி ஏழாம் தேதி ஒருங்கிணைப்பு அப்படின்னு சொல்லி இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான முன்முயற்சிகள் எல்லாமே வந்து அந்த நிறுவனத்தோடைய பொறியாளர்கள் வந்து மேற்கொண்டு இருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இது நுணுக்கமான ஒரு வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நூறாவது ராக்கெட்டை வந்து இந்த இந்த வருடத்தின் முதல் வாரத்திலே வந்து நம்ம வந்து செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் நூறாவது ராக்கெட் ஏவப்படும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி மாதம் ஜிஎஸ்எல்வி ராக்கெட் திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாகவும் ஸ்ரீஹரிகோட்டாவில் செலுத்தப்படும் நூறாவது ராக்கெட் ஏவுதல் என இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் ஸ்ரீஹரிகோட்டாவில் அவர் கூறியது வந்து என்ன அப்படின்னா, பிஎஸ்எல்வி சிக்ஸ்டி ராக்கெட்டின் திட்டம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து முன்னெடுக்கப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பதாவது செயல் திட்டமாகும். அதை தொடர்ச்சியாக இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் பல்வேறு விண்வெளி ஆய்வு திட்டங்களை செயல்படுத்த உள்ளோம். இது குறித்து ஜனவரியில் ஸ்ரீஹரிகோட்டாவின் நூறாவது ராக்கெட் ஏவும் பணி தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you.